வரலாறுல யாருமே கிட்டக்க வர முடியாதுடா பெருமிதம்னு சொன்னால் ரெண்டு தான் நம்ம சொல்ல முடியும். ஒன்றாவது என்னன்னு பார்க்க போனால் தமிழர்களுடைய இரும்பு. ஏன்னா நம்ம வந்து கிமு 2000வது ஆண்டுக்கு முன்னாடியே இரும்பை வந்து பயன்படுத்தி பெரிய அளவில் அதை வந்து உற்பத்தி பண்ணியிருக்கோம். இந்த ஒரு விஷயத்தில் தமிழர்கள்கிட்ட யாருமே வர முடியாது. நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, எங்கள் ஊரில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ வந்து எகிப்தில் பார்த்தா தங்கப்பொருள் அழகாக இருந்தது, கிரேக்கத்தில் பார்த்தா தங்கப்பொருள் அழகாக இருந்தது, இங்கே வெள்ளி இருந்தது, இங்கே நீலக்கல் இருந்தது, மணி இருந்ததுன்னு காமிக்கிறாங்கல்ல. ஆனால் ஒரு 1000 ஆண்டுக்கு முன்னாடி இரும்பை காட்டுங்க பார்ப்போம், இல்லை இல்லைங்களா? அப்போ அந்த இரும்புன்றது தமிழர்களுடைய தனிச்சிறப்பு, தனிப்பெருமை. ரெண்டாவதாக நமக்கு இருக்கக்கூடிய அடையாளம்ங்கிறது நம்முடைய வானியல் முறை. நம்மளுடைய நாகரிகத்தை சிந்து சமவெளியோட ஒப்பிட்டு பார்க்குறப்போ சிந்து சமவெளியை ஆய்வு செஞ்ச ரஷ்ய ஆய்வாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வந்து ஒரு 3000 ஆண்டுக்கு முன்னாடியே வியாழனுங்கிற கோளை வச்சு அவங்க காலத்தை கணிச்சாங்க அப்படின்னு ஒரு குறிப்பு சொல்கிறாங்க. நம்ம இடைசங்க காலத்தில் அழிஞ்சு போன நூல்களில் ஒன்று வந்து வியாழ மாலை அகவல் அப்படிங்கிறது. வியாழனை நம்ம கணிக்கிறதுக்கு வியாழ கணிதம் அப்படின்னே ஒரு இருந்து அழிஞ்சு போயிருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து காமிக்கிறாங்க. வரலாறுல யாருமே கிட்டக்க வர முடியாதுடா பெருமிதம்னு சொன்னால் ரெண்டு தான் நம்ம சொல்ல முடியும். ஒன்றாவது என்னன்னு பார்க்க போனால் தமிழர்களுடைய இரும்பு. ஏன்னா நம்ம வந்து கிமு 2000வது ஆண்டுக்கு முன்னாடியே இரும்பை வந்து பயன்படுத்தி பெரிய அளவில் அதை வந்து உற்பத்தி பண்ணியிருக்கோம். இந்த ஒரு விஷயத்தில் தமிழர்கள்கிட்ட யாருமே வர முடியாது. நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, எங்கள் ஊரில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ வந்து எகிப்தில் பார்த்தா தங்கப்பொருள் அழகாக இருந்தது, கிரேக்கத்தில் பார்த்தா தங்கப்பொருள் அழகாக இருந்தது, இங்கே வெள்ளி இருந்தது, இங்கே நீலக்கல் இருந்தது, மணி இருந்ததுன்னு காமிக்கிறாங்கல்ல. ஆனால் ஒரு 1000 ஆண்டுக்கு முன்னாடி இரும்பை காட்டுங்க பார்ப்போம், இல்லை இல்லைங்களா? அப்போ அந்த இரும்புன்றது தமிழர்களுடைய தனிச்சிறப்பு, தனிப்பெருமை. ரெண்டாவதாக நமக்கு இருக்கக்கூடிய அடையாளம்ங்கிறது நம்முடைய வானியல் முறை. நம்மளுடைய நாகரிகத்தை சிந்து சமவெளியோட ஒப்பிட்டு பார்க்குறப்போ சிந்து சமவெளியை ஆய்வு செஞ்ச ரஷ்ய ஆய்வாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வந்து ஒரு 3000 ஆண்டுக்கு முன்னாடியே வியாழனுங்கிற கோளை வச்சு அவங்க காலத்தை கணிச்சாங்க அப்படின்னு ஒரு குறிப்பு சொல்கிறாங்க. நம்ம இடைசங்க காலத்தில் அழிஞ்சு போன நூல்களில் ஒன்று வந்து வியாழ மாலை அகவல் அப்படிங்கிறது. வியாழனை நம்ம கணிக்கிறதுக்கு வியாழ கணிதம் அப்படின்னே ஒரு இருந்து அழிஞ்சு போயிருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து காமிக்கிறாங்க.